கர்நாடகாவைச் சேர்ந்த பாஜக எம்பியின் மனைவியை டிஜிட்டல் முறையில் கைது செய்திருப்பதாக கூறி 14 லட்சம் ரூபாய் பணத்தை சைபர் மோசடி கும்பல் பறித்த சம்பவம் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. டிஜிட்டல் அரெஸ்ட் பெயரில் பணம் பறித்த மோசடி கும்பல் சிக்குமா?
டிஜிட்டல் கைது மோசடி குறித்து எத்தனையோ அலர்ட் அறிவிப்புகளை அரசு கொடுத்த போதும் ஏமாறும் மக்களும் இருக்கத்தான் செய்கிறார்கள். செல்போனை எடுத்தாலே டிஜிட்டல் அரெஸ்ட் மோசடி கும்பல் ஜாக்கிரதை என்கின்ற அலர்ட் தான் முதலில் வரும். அப்படியிருந்தும் இந்த சைபர் கிரைம் மோசடி கும்பலிடம் சிக்கும் நபர்களின் எண்ணிக்கை நாளுக்கு நாள் அதிகரித்துக் கொண்டுதான் இருக்கிறது. பிரபல நடிகர் நடிகைகள், அரசு பொறுப்பில் இருக்கும் முக்கிய அதிகாரிகள், டாக்டர்கள், வழக்கறிஞர்கள், அரசியல் பிரமுகர்கள் என இவர்கள் கை வைக்காத ஆட்களே கிடையாது. சைபர் கிரைம் காவல்துறை அதிகாரியிடமே இவர்கள் கைவரிசை காட்ட முயன்ற சம்பவங்களும் அரங்கேறியிருக்கின்றன. இந்நிலையில் கர்நாடக மாநில பாஜக எம்பி ஒருவரின் மனைவியும் டிஜிட்டல் கைது நடவடிக்கையில் சிக்கி பணத்தை இழந்த சம்பவம் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கிறது. கர்நாடக மாநில பாஜக எம்பி சுதாகர், இவரது மனைவி பிரீத்தி கடந்த மாதம் 26ஆம் தேதி வாட்ஸ்அப் காலில் வந்த மர்ம நபர் ஒருவர் தான் மும்பை சைபர் பிரிவு போலீசில் இருந்து பேசுவதாக கூறி பேசியிருக்கிறார். உங்களது ஆவணங்களை பயன்படுத்தி சத்பத் கான் என்பவர் கிரெடிட் எடுத்து சட்டவிரோத பரிவர்த்தனையில் ஈடுபட்டுள்ளதாக அதிர்ச்சியை கொடுத்திருக்கிறார். அதை கேட்டு பிரீத்தி மிரண்டு போனதும் அடுத்த குண்டை தூக்கி போட்டுள்ளார். தற்பொழுது அந்த சத்பத் கான் கைது செய்யப்பட்டிருப்பதாகவும் அவரிடம் பறிமுதல் செய்யப்பட்ட ஆவணங்கள் மூலம் உங்களை அடையாளம் கண்டிருப்பதாகவும் அந்த மர்ம நபர் கூறியிருக்கிறார். தனக்கு எதுவும் தெரியாது என பிரீத்தி கூற விசாரணைக்கு உடனே வீடியோ காலில் வரும்படி வலியுறுத்தி உள்ளார் அந்த மர்ம நபர். வீடியோ காலில் வரவில்லை எனில் உங்களது ஆவணங்கள் மற்றும் வங்கி கணக்குகள் ரத்து செய்யப்படும் என்று எச்சரித்துள்ளார். இதையடுத்து வீடியோ காலில் வந்த பிரீத்தியிடம் உங்களை டிஜிட்டல் முறையில் கைது செய்திருக்கிறோம் என கூறி மணிக்கணக்கில் விசாரணை நடத்தியிருக்கின்றனர். படிப்படியாக மிரட்டி பிரீத்தியிடமிருந்து வங்கி கணக்கின் விவரங்களை கேட்டு தெரிந்து கொண்டுள்ளனர். கடைசியில் சோர்ந்து போன பிரீத்தியிடம் உங்கள் மீது தவறு இல்லை என்பதை ஒப்புக்கொள்கிறோம், இருப்பினும் உங்களது வங்கிக் கணக்கை சரி செய்ய நீங்கள் 14 லட்சம் ரூபாய் முன்பணம் அனுப்ப வேண்டும் என்றும் விசாரணைக்கு பின் அந்த பணத்தை திருப்பி கொடுத்து விடுவோம் என்றும் கூறியிருக்கிறார். அப்படி இல்லை என்றால் எந்த வழக்கு விசாரணைக்கு உத்தரவிடப்படும், உங்களது வங்கிக் கணக்குகள் பரிவர்த்தனை அனைத்தும் முடக்கப்படும் என தொடர்ந்து மிரட்டியிருக்கின்றனர். இதனால் பயந்து போன பிரீத்தி அவர்கள் கொடுத்த வங்கிக் கணக்கில் 14 லட்சம் ரூபாய் பணத்தை டிரான்ஸ்பர் செய்துள்ளார். பணம் கிரெடிட் ஆனதும் அந்த சைபர் கிரிமினல் கும்பல் போன் இணைப்பை துண்டித்துக் கொண்டது. அதன் பிறகுதான் தன்னை மோசடி செய்திருக்கிறார்கள் என்பதை பிரீத்திக்கு தெரிய வந்தது. இதுகுறித்து பிரீத்தி சைபர் கிரைம் போலீசாரிடம் புகார் செய்தார். அதன் அடிப்படையில் போலீசார் வழக்கு பதிவு செய்து விசாரித்து வருகின்றனர்.
பாஜக எம்பியின் மனைவியிடம் சைபர் கிரைம் மோசடி கும்பல் டிஜிட்டல் அரெஸ்ட் என கதை கூறி மோசடியில் ஈடுபட்ட சம்பவம் அம்மாநிலத்தில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.